சாந்தி வரம் தரும் சக்தியே என் வீட்டில் வாசம் செய். பெண்ணே நீ ஒரு பொன்மலர். விநாயகருக்கு முதல் பூஜை ஏன்? விநாயகரை வணங்கினால் அது மற்ற தெய்வங்களுக்கு சென்று சேரும். ஆனால் மற்ற தெய்வங்களுக்கு செய்யப்படும் வழிபாடு விநாயகரை சென்று சேராது. ஓம் கணபதியே நம என்பதே கணபதியின் மூல மந்திரம். ஆன்றோர் வாக்கு. தேங்காய் எண்ணெய் கணபதிக்கு பிரியமானது. எனவே தேங்காய் எண்ணெய் விட்டு விளக்கேற்றினால் தடைகள் நீங்கும், தொடங்கும் செயல்கள் நன்மை பயக்கும். நெய் விளக்கு மகாலட்சுமிக்கும் நல்லெண்ணெய் விளக்கு ஸ்ரீமன் நாராயணனுக்கும் பிரியமானது. ஸ்ரீகாரணம் புக்கிலிருந்து. விளக்கு எரியத் தொடங்கியவுடன் அந்த தீபத்திற்குரிய தேவதை ஆவாகனமாகி விடுவதால் எரியும் விளக்கு திரியின் சகடை தட்டுவதோ திரியை நிமிண்டுவதோ கூடாது. இதனால் வீண் சங்கடங்களும் தோஷங்களும் ஏற்படுகின்றன. பதிலாக திரியை பெரிதாக்கி ஒளியை கூட்டலாம். குருமங்கள கந்தர்வா. மனோரஞ்சித பூவை கொண்டு இறைவனுக்கு பூஜை செய்வதால் கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். சிவப்பரளி பூவினால் பூஜை செய்தால் தாங்க முடியாத கவலை தீரும். குடும்பத்தை ஒற்றுமையாக வாழ வைக்கும். மலர இயலாத மொட்டுக்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. மகாபாரதம். பாரிஜாத பூ, அல்லிப்பூ மற்றும் வெள்ளை பூக்களை கொண்டு பூஜை செய்வதால் சிறந்த பக்தி கிடைக்கும், அதிர்ஷ்டத்தை தரும், தாயாரின் அன்பு அதிகரிக்கும், சந்திர பகவானின் அருள் கிடைக்கும். ஸ்ரீ காரணம் புக்கிலிருந்து. அதிக இடைவெளி விட்டு பூக்களை தொடுத்தல் கூடாது. இவ்வாறு தொடுத்த பூக்களை வாங்கி அணிவதும் கூடாது. இதனால் கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி அதிகரித்து சண்டை உண்டாகும். அகத்திய முனிவர். சித்திரை வைகாசி மாதங்களில் செண்பகப்பூவை முருகனுக்கு சாற்றினால் பசி துன்பம் உடனே தீரும். உணவிற்கு என்றும் குறைவிருக்காது. விஸ்வாமித்திரர். நீலச்சங்கு பூவினால் பூஜை செய்தால் அவச்சொற்கள், தீராத அபாண்டங்கள், தரித்திரம் முதலியவை தீரும். சனி பகவானின் அருள் பார்வை கிட்டும். ஆயுள் அதிகரிக்கும். மகாபாரதம். மஞ்சள் அரளிப்பூ, பொன்னரளிப்பூ கொண்டு பூஜை செய்வதனால் கடன்கள் தீரும். கன்னியரின் திருமணம் நடைபெறும். குரு பகவான் கடாட்சம் கிடைக்கும். மகாபாரதம். கையில் பணமிருந்தும் பலருக்கு வீடு கிட்டாமல் தட்டி போகிறது. அதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறுமுகப் பெருமானுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி ஆறு ஏழை குழந்தைகளுக்கு அன்னமிடுவதால் நல்ல விதத்தில் இல்லம் அமையும். குருமங்கள கந்தர்வா. பெண்ணே நீ ஒரு பொன்மலர் சேனலுக்காக.